Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். திமுகக்கு மிகப்பெரிய லெவலில் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிச்சு. காரணம் தளபதி விஜய். இது சொல்கிறது கொஞ்சம் வேடிக்கையாக கூட இருக்கலாம். சமீப காலமாக நடக்கிற விஷயங்கள் அவங்களால எவ்வளோ தாக்கு முடிக்க முடியுமோ ஆன்லைனில் அந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கிறாங்க. கிரவுண்டில் நம்ம தோழர்கள் மிகப்பெரிய லெவலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த சைடு போனாலும் தமிழக வெற்றி கழகத்தோட பேர், எந்த பொதுக்கூட்டமாக எந்த ரோட் ஷோ போனாலும் டிவிகே டிவிகேன்ற பேர். ஸோ முதல்வருக்கு நிஜமாலே தூக்கம் போச்சுன்னு சொல்லலாம். ஒரு புது டெக்னிக் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஆன்லைன் மீடியாவுக்கும் நிறைய சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களுக்கும் நிறைய சேனல்ஸுக்கும் ஏகப்பட்ட லெவலில் பணம் இறங்கியிருக்கு. தலைவர் சொல்லியிருக்காருல, கோடி கோடியாக வண்டி வண்டியாக கொண்டு வந்து கொட்டுவாங்க. இது மக்களுக்கு மட்டும் கிடையாது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற ஊடகம் இருக்குது தெரியுமா, அதுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை இறக்கியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்த ஒரு சேனலில் நியூஸில் வந்த ஒரு விஷயமும் ஒரு அட்டப்படத்தில் வந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு கூட சொல்லலாம். ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரி கூட இருக்கலாம். காரணம் என்னென்னா, பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயங்கள், மக்கள் படிக்கிற பேப்பர், தினசரி பேப்பராக இருக்கட்டும், அவங்க பார்க்குற நியூஸ் சேனலாக இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு தான் நிறைய பொதுமக்கள் ஊர் சைட்லலாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க, இப்போவும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தலைவர் என்ன பண்ணுறாங்க, இந்த கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க அடுத்த திட்டம் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வழியாகவும் டிவி வழியாகவும் தான் நிறைய மக்களுக்கு போய் சேருது. அப்படி இருக்கும்போது இந்த ஜேர்னலிஸ்ட்டு, இந்த மீடியா மெம்பர்ஸ்லாம் எந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்கணும். ஒரு விஷயம் நம்ம சேல்ஸ் பண்ணுறோன்னா அதுக்கான ஒரு ப்ரொமோஷன். இப்போ யூடியூப்பில் நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா நிறைய பேர் பண்ணுற விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று விஜயானோட ஃபோட்டோ இருக்கும், இல்லை ரஜினி சாரோட ஃபோட்டோ இருக்கும். யார் செல்லிங் பர்சனோ, அதாவது ப்ரொமோஷனுக்கு யார் யூஸாக இருப்பாங்களோ அவங்களோட படத்தை வச்சு தான் அவங்க பார்த்தீங்கன்னா அதை சேல் பண்ணுவாங்க. யூடியூப்பில் தம்ப்நெயில் வைக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே. இப்போ நிறைய பேர் நம்மளை பற்றி நெகட்டிவாக பேசுகிற எல்லாருமே அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி ரொம்ப மக்களிடையே ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகுது. இப்போ ஒரு புக் ஒன்று வந்திருக்கு. இந்த புக்கை பற்றி நான் பெருசாக உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க, குமுதம். ஸோ இதுக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தலைவர் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது இந்த மூஞ்சியெல்லாம் நான் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டாங்க. இதை பற்றி எல்லாருமே, நம்ம தலைவர் கூட சரி, அது இல்லாமல் நம்ம சந்திரசேகர் சார் பேசியிருக்காரு, நிறைய பேர் இதை பற்றி இன்டர்வியூஸ்லலாம் பேசியிருக்காங்க. அப்படி இருந்த தளபதி விஜய் இப்போ ஒரு தலைவர் விஜயா வந்திருக்காருன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய லெவலில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதே குமுதம் புக்கில் அட்டை படத்தில் 2014ன்னு நினைக்கிறேன், இங்கே அபிராமி தேட்டர்கிட்ட புரட்சிவாக்கம் கிட்ட நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அந்த கொடியை வச்சு அங்கே போய் அங்கே இருக்கிற மேனேஜருக்கு எங்கள் கட்சியோட பொறுப்பாளராக இருந்த ஆனந்த் சார் வந்து சால்வை அணித்து மரியாதை செலுத்தினார். ஏன்னா அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்கள்னு சொல்லி அவங்க அட்டப்படத்தில் வந்தது. ஸோ அதோட டீவியேஷன் யோசிச்சு பாருங்கள். இந்த மூஞ்சி காசு கொடுத்து பார்க்க முடியுமான்ற இடத்துல அதே பேப்பரில் அதே அட்டப்படத்தில் அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய்ன்றதை சொல்ல வச்சார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவரோட உழைப்பு இருந்தது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த அட்டப்படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆன்லைனில் நம்ம தோழர்கள்லாம் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய நெகட்டிவிட்டியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. எதுக்கு அவங்க இந்த மாதிரி பண்ணாங்க, ஏன் பண்ணாங்கன்றது நமக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் விஷயம் வந்தது, நிறைய பேருக்கு திமுக சைட்லேருந்து பணம் இறங்கியிருக்கு. நீங்கள் பேப்பர் மூவ் ஆகலைன்னா பரவாயில்ல, உங்கள் புக்கு சேல் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, அதுக்கான பணத்தை நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுங்க. அதுவும் எப்படி செட் பண்ணுறாங்கன்னா, ஜோசப் விஜய் என்னும் நான் கிறிஸ்துரோதன் கூட்டணி, அதாவது விஜயண்ணா வந்து கிறிஸ்டின், அதனால கிறிஸ்டின்ஸுக்கு தான் சப்போர்ட்டு, அவங்களோட தான் கூட்டணி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாதி அடிப்படையில் மதம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு வேற ஒரு ரீதியில் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்டூன் பொம்மை வருது, அதில் விஜயனை கை தூக்கி நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதியோட ஒரு பேண்ட் ஒன்று கட்டி விட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே டைமில் நடக்குது. இப்போ இந்த அட்டைப்படத்தில் இது வருது, அந்த சைடு இது வருது. ஸோ இப்படியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பேசிக்கான ஒரு மனிதருக்கு சந்தேகம் வரும். அதே சந்தேகம் தான் எனக்கும் வந்தது. அப்போ விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது, அந்த புக்கில் வந்து அவங்க நரேட் பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவிட்டியாக இருக்குது. ஸோ விஜயண்ணனோட வளர்ச்சி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு மாநாடு நடக்குதுன்னா முன்னாடி பூமி பூஜை நடக்கும். ஸோ அந்த பூமி பூஜைக்கே பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தை சேர்ந்த, அதாவது முருகன் ஃபோட்டோ இருக்கும், பிள்ளையார் ஃபோட்டோ இருக்கும், அல்லா ஃபோட்டோ இருக்கும், ஜீசஸ் ஃபோட்டோ இருக்கும், மாதா ஃபோட்டோ இருக்கும், எல்லா ஃபோட்டோவும் வச்சு தான் பூமி பூஜையை நம்ம பண்ணுவார் நம்ம தலைவர் அவர்கள். எப்போவுமே நம்மளோட ஓப்பனிங்கே நம்ம சொன்ன விஷயம் பிறப்புக்கும் எல்லாம் இருக்கும், எல்லாருமே ஜாதி எல்லாமே மதம் எல்லாமே சரிசமம், நமக்கு வேற்றுமை எதுவுமே கிடையாது தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. உண்மையை சொல்ல போனால் நான் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கும்போதும் வெற்றி கழகத்தில் இருக்கும்போதும் யார் எந்த ஜாதி யார் எந்த மதம்ன்ற விஷயமே எனக்கு தெரியாது. எனக்கு இந்த ஜாதி மதங்களை பற்றி தெரிய வந்தது முதல்ல எப்போ தெரியுமா? ஆர் ரஞ்சித் ஒருத்தர், இன்னொருத்தர் மாரி செல்வராஜ், இவங்கெல்லாம் படம் எடுக்கும்போது தான் நிஜமாலே எனக்கு இந்த மாதிரி ஜாதிகள்லாம் இருக்குது. ஏன்னா நமக்கு அதெல்லாம் தெரியாது, நம்ம சிட்டியில் இருக்கோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா எப்படின்றலாம் தெரியாது. சரி பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அவங்க மூலியமாக தான் நமக்கு தெரிய வந்தது. நான் கூட யோசிப்பேன், எது இது, எதுக்கு இவங்க இந்த மாதிரி இந்த படத்தை எடுத்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நமக்கு இதெல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லையே, நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தது, இப்படிலாம் நடந்திருக்குன்ற எதுக்கு எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, நாங்கள் தான் அது வேணாம் அதை அழிக்கிறதுக்கு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அதே மாதிரி ஒரு நீலம்னு நினைக்கிறேன், நீலம் என்ற ஒரு பேஜ், அந்த ரஞ்சித் அவங்களோட டீம் தான் நினைக்கிறேன், அவங்க டீம்ல இந்த ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ யார் சொல்லி அவங்க இதை ரிலீஸ் பண்ணுறாங்க? இந்த சைடு பார்த்தா கவினோட விஷயத்துக்கு தளபதி விஜய் அவர்கள் பேசல, அதுக்கு நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருந்தேன். நம்ம தேர்தல் பிரிவில் இருக்கிற ஆதவ் அர்ஜுனா சார் தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு, அதுக்கு நம்ம கட்சி சார்பாக சொல்லியிருந்தார். ஸோ அதோட ஜட்ஜ்மெண்ட் வரட்டும், நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதெல்லாம் யார் கண்ணுக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன். இதே ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார் இந்த கொலைக்கு? வாயை திறக்கலையே. அவங்களெல்லாம், அதாவது ஆளுங்கட்சி முதலமைச்சரை கேட்க கேள்வி கேட்க இங்கே யாரும் இல்லை. ஸோ நம்மளை பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக மத ரீதியாக, இதுக்கு முன்னாடி பிஜேபியில் இருக்க எச் ராஜா பண்ணார், நம்ம தலைவரோட இதை எடுத்து போட்டார், ஓட்டர் ஐடி எடுத்து போட்டு ஜோசப் விஜய்னு சொல்லி ஒரு அடையாளத்தை காமிச்சார். அடுத்த நாளே எங்கள் தலைவர் லெட்டர் பேட்டில் ஜோசப் விஜய் போட்டு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தார். ஸோ நாங்கள் எதையும் மறைக்கல, நாங்கள் ஜோசப் விஜய், நான் அஸ்வின், இன்னொருத்தர் அவர் பேர் எந்த அடையாளமும் எதுவுமே மறைச்சிட்டு நாங்கள் வரல. எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது, எங்களுக்கு எல்லாருமே சரிசமம். இங்கே இருக்கிற மக்களுக்கு நல்லது பண்ணோம். எத்தனை முஸ்லீம் தெரியுமா எங்கள் கூட நிற்கிறாங்க. இப்போ நாளைக்கு நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு போனால் அவ்வளோ பேர் நமக்கு அவ்வளோ சப்போர்ட்டு அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. எங்கே சிறுபான்மைகளோட ஓட்டெல்லாம் போயிடுமோ, விஜய் அவர்கள் திடீர்னு முஸ்லீம்ஸ் கூட இருக்காங்க, திடீர்னு கிறிஸ்டின்ஸ் கூட இருக்காங்க, திடீர்னு ஹிந்துக்கள் கூட இருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறது, எல்லாமே பிரிச்சுட்டு போயிடுவாரோ, எங்கே 2026 ஜெயிச்சிருவாரோ என்ற ஒரு மிகப்பெரிய பயம் வந்திருக்கு. மீதி எல்லா கட்சிக்காரங்களும் விட்டாங்க, அவங்களெல்லாம் விடுங்க, அவங்களே போயிடுவாங்க. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் டேஞ்சர்னு தெரிஞ்சிச்சு. ஸோ மீடியாக்கெல்லாம் காசு கொடுத்து இந்த மாதிரி ஒரு நரேஷன் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் முதல்ல ஏன் இது அவேர்னஸ் வீடியோ சொன்னேன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய இடத்துல இதை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்குற மக்கள் நீங்கள் டிவிலெல்லாம் பார்ப்பீங்க, நீங்கள் தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். ஸோ நாங்களாம் காசு வாங்கி வீடியோ போடுற ஆள் கிடையாது. இத்தனை நாள் அவர் கூட நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். பல வீடியோஸ், கிட்டத்தட்ட 2000 வீடியோ கிட்ட நான் போட்டிருக்கேன். தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2000 வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். இது வரைக்கும் எங்கள் பொதுச் செயலாளரோ எங்கள் தலைவரோ எங்கள் கூட இருக்கிற யாரோ, அஸ்வின் நீ எந்த மதத்தை சேர்ந்தவன், எந்த ஜாதியை சேர்ந்தவன், நீ இந்த மதத்தில் இருக்கிறியா, நீ இந்த ஜாதியில் இருக்கியா, உனக்கு போஸ்டிங் கிடையாது, நீ இந்த இதில் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒருத்தரும் என்கிட்ட சொன்னது கிடையாது. நாங்கள் அவ்வளோ ஃப்ரீடமாக இருக்கோம். யாரை பார்த்தாலும் எங்கள் தோள் மேலே கை போட்டு பேசுவாங்க. ஸோ எங்கள் அண்ணனை கூட பார்த்துருப்பேன், யார் வந்தாலும் தோளில் கை போட்டு பேசுவார். அந்த அளவுக்கு வந்து உரிமை கொடுத்துருக்காரு. அவர் கையிலே மோர் கொடுக்குறதா இருக்கட்டும், அவர் கையிலே ஜூஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், நாங்கள்லாம் போனால் டீ போட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், இதெல்லாமே தலைவரே பண்ணுவார். ஸோ எந்த கட்சியில் இந்த மாதிரி ஒரு தலைவர் இருக்காங்க சொல்ல முடியுமா உங்களால்? ஸோ இந்த மாதிரி ஒரு மனிதரை ஒரு ஜாதி அடிப்படையில் மத அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு ப்ரொமோட் பண்ணுறதுல நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இன்னும் வருங்காலங்களில் இது நிறைய வரும். நான் விசாரிக்கும் போது தெரிஞ்சது நிறைய பேருக்கு காசு இறங்கியிருக்கு, எல்லாருமே விஜய் அவர்கள் ஒரு கிறிஸ்டின் இல்லை இவருக்கு இதை பண்ணாதீங்க சொல்லி இந்த மாதிரி நிறைய இடத்துல ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம தான் உஷாராக இருக்கணும். நமக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது, நம்ம மக்கள் நல்லா இருக்கணும். அது மதத்தையும் ஜாதியும் தாண்டி நாளைக்கு ஒரு விஷயம், இப்போ சுனாமிலாம் வரும்போது யார் இருந்தா, நிறைய இடத்துல ஃப்ளட் வரும்போது யார் இருந்தா, மழை பெஞ்சு தண்ணி ஏறும்போது யார் இருந்தா, ப்ரெக்னென்ட் லேடிஸ் எத்தனை வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லி எங்களை போய் தேட சொன்னார் எங்கள் தலைவர் தெரியுமா? எங்கள் ஏரியாவில் இறங்கி போய் எத்தனை வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க எல்லாருக்கும் ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம், அத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டோம், அத்தனை இடத்துல தூர்வாடுற பணியில் இறங்கணும். யார் பண்ணது? நாங்கள் அப்போ கட்சி ஆரம்பிக்கல, மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பண்ணோம். அப்போ இது இந்த மதத்தில் இருக்க இந்த ஏரியா ஃபுல்லாக கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, இந்த ஏரியா முஸ்லீம் இருக்காங்களா நாங்கள் பார்க்கல, மொத்தமாக மக்கள் இருக்கிற ஏரியா போய் பண்ணு அப்படின்னாரு. ஒரே ஒரு வீடியோ தான் எடுத்து அமிச்சேன். அண்ணா இங்கே இருக்கவங்களாம் குடிசை வீட்டில் இருக்காங்கண்ணே அப்படின்னு சொல்லி எங்கள் பொதுச் செயலாளருக்கு எடுத்து அமிச்சேன். அடுத்த செகண்ட் அங்கே என்ன பண்ணணுமோ பண்ணுன்னாரு. போய் பார்த்தோம், மோட்டர் எடுத்து தண்ணி எடுக்கணும்னாங்க. ஸோ நிறைய ப்ரொசீஜர் சொன்னாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொன்னாங்க. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு பிரச்சனை. ஒரு வீட்டில் மழை பெஞ்சு குடிசைன்றனால ஃபேன் அவுட் ஆயிடுச்சு, ஃபேன் ஒர்க் ஆகலை, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க. ஒரு வீட்டில் லைட் இல்லை, படிக்க முடியல குழந்தைங்களால. ஒவ்வொரு ரிப்போர்ட்ஸ் ஒவ்வொரு வீட்டில் இருக்குது. சொன்னோம் பொதுச் செயலாளர் கிட்ட, தளபதி கிட்ட சொன்னாங்க. எல்லா வீடும் அந்த குடிசை வீடு, வில்லிவாக்கத்தில் பாரதி நகரில் குடிசை வீட்டில் எல்லா வீட்டுக்கும் 1000 1000 ரூபா கொடுத்தோம் தெரியுமா? ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு தேவை. இப்போ ஸ்டாலின் கொடுக்குற மாதிரி வாட்சு பேகு எல்லா வீட்டுக்கும் ஒரே பொருள் நாங்கள் கொடுக்கல. எந்தெந்த வீட்டுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு வீட்டில் ஃபேனுன்றாங்க, ஒரு வீட்டில் லைட்டுன்றாங்க. சரி, எல்லாருக்குமே 1000 ரூபா, உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ வாங்கிக்கோங்க. அரசாங்கம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் தலைவர் மூலியமாக நாங்கள் கொடுத்தோம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் சேவையில் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த குமுதம் பார்த்தீங்கன்னா இப்போ இது கொடுத்துருக்காங்க, இதே குமுதம் தான் நம்மளை பாசிட்டிவாக பேசிச்சு. 2026இல் இதே குமுதம் பேச்சில் அடுத்த முதல்வர் தளபதி விஜய்ன்றது வரும். அது வந்து அதில் ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இந்த ஜாதியை வச்சு மதத்தை வச்சும் அரசியல் பண்ணுறதை கொஞ்சம் தள்ளி வைங்க. நாங்களாம் படித்த பசங்க, நாங்களாம் அடுத்த தலைமுறையை நோக்கி போயிட்டுருக்கோம். எங்களுக்கு இதெல்லாம் வேணாம், அதை ஒழிச்சு அடுத்த கட்டத்துக்கு போக தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும், இது ஒரு விழிப்புணர்வாக எல்லாருக்கும் புரியணும். ஸோ நிறைய விஷயத்துலேருந்து நீங்கள் நிறைய கேட்பீங்க, அதெல்லாம் தட்டி விட்டுட்டு அடுத்த தலைமுறை எப்படி இருக்கணுன்றதை மட்டும் யோசிங்கன்ற சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.